ஜூலை மந்த்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி டேட்டு வந்து ஒம்போதாம் தேதி, ஓகேவா? மொத்தம் இந்த ஒம்பது நாளில் வந்து வெறும் மூணு நாள் தான் வந்து ரைடு ஓட்டியிருக்கோம். அதில் ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா BLINKIT, ஒரு நாள் வந்து Rapido. வெறும் மூணு நாள் தான் ஓட்டியிருக்கோம். தொள்ளாயிரம் ரூபாய்க்கு ஓட்டியிருக்கோம், ஓகேவா? தொள்ளாயிரரூவா ஓட்டதில் வெறுமனே நமக்கு ப்ராஃபிட் மட்டுமே வந்து வெறும் அறநூற்றி ஐம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபா வந்து பெட்ரோல் காஸ்ட்டு ப்ளஸ் மெயின்டெனன்ஸ்னு போட்டாலும் பேலன்ஸ் நமக்கு அறநூற்றம்பது ரூபா தான் ப்ராஃபிட்டு. ஏன் இவ்வளோ நாள் கேப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் தான் நான் ரெஸ்ட் எடுத்தேன். பேலன்ஸ் நாள் வந்து என்ன ஆச்சுன்னா, ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறது, அப்புறமா ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, பேரண்ட்ஸ் அம்மா அப்பாலாம் வந்திருந்தாங்க, அவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு அப்படியே அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம அதிலே வந்து டைம் அப்படியே போயிடுச்சு. வெறும் மூணு நாள் தான் ஓட்டியிருக்கோம். இந்த மூணு நாள் இவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு. இன்னொரு பெரிய ஒரு பெரிய ஒர்க் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒரு சீட்டு எடுத்த ரூம் தான், சீட் அடித்த ரூம் தான். செம்ம ஹீட்டு வெயிலில், அதுவும் இந்த இந்த கிளைமேட்டெல்லாம் சுத்தமாக வந்து மெயின்டைனே பண்ண முடியல. நல்லா ஒரே வேர்வையாக இருக்குது. இதில் வந்து ரிலேட்டிவோ இல்லை பேரண்ட்ஸோ வந்து அவங்களால ஸ்டே பண்ண முடியுது. வந்து பேச்சுலருக்கு ஏற்ற மாதிரி எடுத்த ரூமு. ஸோ இதிலேருந்து வீடு வந்து கொஞ்சம் பெரிய வீட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறோம். அதுக்கு வந்து இங்கே உள்ள திங்ஸ் எல்லாத்தையும் மொத்தம் போய் மாற்றணும். அட்வான்ஸ் அதிகம், ப்ளஸ்ஸு ரெண்ட்டு வாடகையும் அதிகம். இதெல்லாம் எப்படி பேலன்ஸ் பண்ண போகிறோம்? நமக்கு இருக்கிற அமௌண்ட்டும் நம்ம கையில் கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்குது. கொஞ்சம் டென்ஷனில் தான் இருக்குது. பட் இருந்தாலும் இதை சமாளிக்கிற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி நம்மள்ட்ட இருக்குது. கூடிய சீக்கிரம் அந்த பெரிய வீடுக்கு மாறிட்டு அந்த வீட்டில் வந்து டூ பிஹெச்கே. ஸோ ஒரு பெட்ரூம் வந்து ஒரு ரூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் யூடியூபுக்காக மட்டுமே தனிப்பட்ட முறையில் ஒதுக்க போகிறோம். அதனால் அந்த ஒரு அந்த ஒரு எப்படி சொல்ல, அந்த ஒரு சரௌண்டிங் சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் நல்லா ரெடி பண்ணுவேன். அதனால் நமக்கு வந்து இதுக்கு அடுத்து இன்னும் ரெண்டு வாரத்தில் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நல்லா நல்ல கிளாரிட்டியாக இருக்கும். வீடியோ கிளாரிட்டி ப்ளஸ் வாய்ஸும் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பண்ணுறேன். கண்டிப்பாக அதுக்கு நான் உங்களுக்கு ஷூரிட்டி சொல்கிறேன், கொடுக்குறேன், ஷூரிட்டி கொடுக்குறேன். ஏன்னா வந்து அங்கே எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால நல்ல தரமான வீடியோ வந்து வரதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு வாரம் டைம் அதுக்கு எடுக்கும். இந்த ரெண்டு வாரம் டைம் சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி என்னால் சின்ன சின்ன வீடியோ வந்து போட முடியும்னு நினைக்கிறேன். ஷார்ட்ஸாக போடுவேன். ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா கண்டினியூஸாக வீடியோ வந்து ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா வீடியோட கண்டென்ட்டாக இருக்கட்டும், ஸ்பீச்சாக இருக்கட்டும், எல்லாமே தனித்துவமாக இருக்கும், ஓகேவா? அதனால் நம்ம வீடியோவுக்கு லைக்கு, கமெண்ட்டு, ஷேரு, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைபர் கவுண்டு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது. நானூற்றி எண்பத்தி மூணு இந்த வீடியோ ரெக்கார்டிங் டைமில் ஒரு நல்ல ரீச் கிடைக்குது. வேறு நான் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை தவிர்த்து வேறு முக்கியமான விஷயம் எதுவும் சொல்லணும்னா, முடிஞ்ச அளவுக்கு டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். நான் கூகுள் மேப் நேவிகேஷனை வந்து யூஸ் பண்ணி திருமுல்லை வாயிலேருந்து ஸ்ட்ரெயிட்டில் வந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் கூகுள் மேப் நம்ம நேவிகேஷன் அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு புது ஏரியா, எனக்கு சுத்தமாக பழக்கமே இல்லை. அந்த மாதிரி ஏரியாவில் வந்து நேவிகேஷனை ஃபாலோ பண்ணி கூகுள் மேப்லேயே போய்கிட்டு இருக்கேன். பார்த்தா அது ஒன் வே. அது ஒன் வே வந்து எப்போ அப்டேட் பண்ணாங்கன்னு எனக்கே தெரியாது. அது இப்போ தான் ரீசெண்டாக அப்டேட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அதனால் ஆனால் கூகுள் மேப்பில் எதுவுமே அப்டேட் இல்லை. சரின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு அந்த ட்ராக்கில் போய்கிட்டே இருக்கேன். அங்கே ரோடு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. எனக்கு உண்மையானும் தெரியாது. சடனாக அந்த சைடு சிக்னலை ரிலீஸ் பண்ணோன்னே மொத்த வெஹிக்கிள்ஸும் அப்படியே என்னை நோக்கி செம்ம ஸ்பீடில் வருது. எல்லாம் ராக்கெட் மாதிரி வராங்க. எனக்கு என்ன பண்ணுறது, நம்ம ஸ்பீடு அப்போ வெறும் இருபது முப்பதுலாம் போயிட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட் ஓரம் கட்டினேன். ஆனாலும் அங்கே வர காரை ஓவர்டேக் பண்ணி ஒரு பைக்கு செம்ம ஸ்பீடு வந்த வேகத்துக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு ஓரம் கட்டினேன். ஆனாலும் என்னை தட்டி அவர் பறந்து போய் விழுந்து ஆக்சிடெண்ட் ஆகி எனக்கு எதுவும் ஆகலை, அவருக்கு தான் சிவியராக ஆக்சிடெண்ட்டு, காலில் அடிபட்டுருச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் அவர் அட்மிட் பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ வந்து ஒரு புது இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா கூகுள் மேப் நேவிகேஷன் வந்து ரூட்டுக்காக ஃபாலோ பண்ணிவிட்டு ப்ளஸ்ஸு சைன் போர்டை கண்டிப்பாக பார்க்கணும். நான் சைன் போர்டு பார்க்காம விட்டா தான் நான் பண்ண தப்பு. சைன் போர்டுனால சின்னதாக தான் வச்சுருந்தாங்க. இது வந்து ஒன் வே அப்படின்னு சொல்லி சின்னதாக ஓரத்தில் வச்சுருந்தாங்க. இருந்தாலும் வச்சுருந்துருக்காங்க. அதை நான் பார்த்துருக்கணும், பார்க்காம விட்டேன். அது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, என்னால் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி ஓட்டுங்க. நீங்களும் சேஃப்டியாக இருங்க, மற்றவங்களுக்கும் சேஃப்டியாக வழி விடுங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் நல்லா தெளிவான ஒரு கிளாரிட்டியான ஒரு இதில் நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான்.